Bigg shot ஆன்மீக நேயர்களுக்கு வணக்கம். நாம் தொடர்ந்து நாயன்மார்களினுடைய வரலாற்றை சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம். அந்த வகையில் இன்றைக்கு மூன்றாவது நாயன்மாராக நாம் இயற்பகை நாயனாரினுடைய வரலாற்றை சிந்திக்கவிருக்கின்றோம். இவரை சுந்தரமூர்த்தி நாயனார் அவர்கள் இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன் அப்படின்னு மூன்றாவதா வரிசைப்படுத்துறார். தில்லைவாழ் அந்தணர்த்தம் அடியார்க்கும் அடியேன், திருநீலகண்டத்து குயவனார்க்கும் அடியேன், இல்லையே எண்ணாத இயற்பகைக்கும் அடியேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். இயற்பகை நாயனார் தான் இவருடைய இயற்பெயர். ஆனால் இவருக்கு என்ன அடைமொழி கொடுக்கிறாருன்னா இல்லையே எண்ணாத இயற்பகைங்கிறாரு. இல்லைன்னு சொல்லவே மாட்டார் அவருடைய வாழ்க்கையில. அவர்கிட்ட நீங்க அடியார் அப்படின்னு சொல்லி சிவனடியார் அப்படின்னு யாரு வந்தாலும் அவங்க எதை கேட்டாலும் பொன்னும் பொருள் நகை வீடு மனை எதை கேட்டாலும் உடனடியாக கொடுத்துருவாராம். இந்த இயற்பகை நாயனார் பூம்புகார் நகரத்துல பிறக்கிறாரு. இவர் வந்து சோழ மரபினர், அனபாய சோழ சக்கரவர்த்தியினுடைய மரபினர், மூத்தோர், அந்த வம்சாவளியில தோன்றியவர். இவர் பூம்புகார் நகரை ஆட்சி செய்து கொண்டு ஒரு மிகப்பெரிய செல்வந்தராக தான் இருக்கிறார். சிவனடியார்கள் யார் வந்தாலும் ஏதாவது கேட்டா இல்லைன்னு சொல்லவே மாட்டார். நிடத்தில் இருக்கக்கூடியதை எதை கேட்டாலும் இவர் வந்து உடனடியா இவர் வந்து கொடுத்துருவார். அப்ப இப்படியே இவருடைய காலம் வந்து போய்கிட்டே இருக்குது. இப்ப சிவபெருமான் வந்து இவருடைய வாழ்க்கையில வந்து விளையாட நினைக்கிறார். பொதுவா ஒரு நாயனார் இருக்காங்கன்னா அந்த நாயனார் வந்து நம்ம உலகறிய செய்தாதான் அவருடைய பக்தி வந்து இந்த சமூகத்திற்கு தெரியும் அப்படின்றதுனாலதான் இந்த சிவபெருமான் வந்து ஒவ்வொரு நாயன்மாருடைய வாழ்க்கையிலும் வந்து விளையாடி அவர்கள் வாழ்க்கையில அற்புத செயல்களை நிகழ்த்தி நமக்கு வந்து அவருடைய வரலாற்றை வந்து தெரிய செய்கிறார். ஒருவேளை சிவபெருமான் வராம விட்டிருந்தா நமக்கு அவருடைய வரலாறு எல்லாம் நமக்கு தெரியாமையே போயிருக்கும். அதனால சிவபெருமான் என்ன பண்றாராம், இவரை வந்து ஆட்கொள்ள வரார் அப்படின்னு சேக்கிழார் ரொம்ப அழகா சொல்றாரு. மாய வண்ணமே கொண்டு தம் தொண்டர் மாறாத வண்ணமும் காட்டுவார் அப்படின்னு சொல்றாரு. இவர் வந்து மாய வண்ணம் கொண்டாராம். என்ன மாய வண்ணம்? அடியார் திரு உருவ கோலம் எடுத்தாராம். அதனால மாய வண்ணம் கொண்டு தம் தொண்டர் மாறாத வண்ணம் காட்டினாராம். அவருடைய தொண்டர் மாறாத எப்படி இருக்காருன்னு காட்டுவதற்காக வந்தாராம். இவர் அடியார் வேடத்தில் இந்த இயற்பகை நாயனார் இருக்கக்கூடிய வீட்டிற்கு வந்து எழுந்துறாரு. இயற்பகை நாயனார் இவரை பார்த்த உடனே அவருக்கு இவர்தான் சிவபெருமான்னு தெரியாது. ஆனா ஏதோ ஒரு உள்ள உணர்ச்சி, ஏதோ ஒரு கிளர்ச்சி அவருடைய மனசுக்குள்ள தோன்றுது. கண்ணீர் மல்க இவரை வேண்டி வரவேற்கிறாரு. அடியார் அவர்கள் வரணும், எங்களுடைய மனைக்கு நான் என்ன தவம் செய்தேனோ, முன்னை எத்தவம் செய்த காரணத்தினாலோ இத் இஜென்மத்தில் நீங்க வந்து இங்க அவதரிச்சிருக்கிறீங்கன்னு சொல்லி இவரை வரவேற்றாராம். வரவேற்ற உடனேயே இந்த அடியவர் வேடத்தில் வந்திருக்கக்கூடிய சிவபெருமான் அவருடைய மனைக்கு போறாரு. மனைக்கு போன உடனேயே இயற்பகை நாயனார் கேட்கிறாரு, உங்களுக்கு என்ன வேண்டும், வேண்டுவது யாது, நான் என்கிட்ட என் என்னால என்ன செய்ய முடியும்னு நினைச்சு நீங்க வந்திருக்கீங்க, அதை கொஞ்சம் சொல்லுங்க அப்படின்னு கேட்கிற போது இந்த சிவபெருமான் அடியவரா வந்திருக்கக்கூடிய சிவபெருமான் என்ன கேட்கிறாராம், நான் வந்து உங்ககிட்ட ஒண்ணு கேட்பேன், ஆனா அது உன்னால முடியும்னா நான் வந்து கேட்பேன், இல்லைன்னா நான் அதை பத்தி பேசவே மாட்டேன். ரூல்ஸ் இதை தான் போடுறாரு. நான் கேட்டா நீ வந்து இல்லைன்னு சொல்லக்கூடாது, உங்ககிட்ட இருக்கிற பொருள் தான் அப்படின்னு வந்து அவர் சொல்றாரு. இந்த அடியவர் இயற்பகையார் சொல்றாரு, நீங்க கேட்கிற பொருள் என்னிடத்தில் இருந்தது அப்படின்னா அது என்னுடையது கிடையாது, அது அடியவர் பொருளே அப்படின்னு சொல்லி அவரு வாக்கு கொடுத்துறாரு. இப்போ இந்த எதிர்பாராத ஒரு கேள்வியை வந்து இந்த இடத்துல அடியவர் வேடத்தில் வந்து சிவபெருமான் கேட்டுறாரு, உன்னுடைய மனைவியை எமக்கு தரும் அப்படின்னு கேட்டுறாரு. இப்போ அடியவருக்கு இந்த மாதிரி மனிதர்கள் இந்த சூழ்நிலையில இருந்தா அவங்க கலக்கம் அடைஞ்சிருப்பாங்க, அல்லது வேற மாதிரியான ஏதாவது நிகழ்வுகள் நடந்திருக்கும். ஆனா அடியவர் அப்படின்னா அவர் அந்த இடத்துல எந்த கோபமும் எந்த வியப்பும் இல்லாம இந்த மாதிரியான நான் தரக்கூடிய ஒரு ஒன்றை நீங்க கேட்டதனால நான் மிக்க மகிழ்ச்சி அடைகிறேன் அப்படின்னு சொல்லி முன்னை இருந்ததை விட மிக்க மகிழ்ச்சியா அவர் வந்து தருகிறேன் அப்படின்னு சொல்லி சொன்னார்னு சேக்கிழார் சொல்றாரு. உடனே நேரா மனைவி இருக்கக்கூடிய இடத்திற்கு போறாரு. மனைவி கிட்ட சொல்றாரு, இந்த அடியவரோடு நீ செல்வாயாக, அவருக்கு நான் வந்து உன்னை தானமாக கொடுத்து விட்டேன், இந்த கை இந்த தொண்டை நான் செய்து விட்டேன் அப்படின்னு சொல்லி சொன்ன உடனே மனைவியும் என்ன சொல்றாங்க, கணவன் எதை சொன்னாலும் கணவன் சொன்ன உடனேயே கணவனுடைய அந்த இதை நிறைவேற்றுவதற்காக நிச்சயமா நான் போறேன்னு சொல்லி ஒரு நிமிட மனக்கலக்கத்திலிருந்து மீண்டும் தெளிந்து இந்த அடியவரோடு போவதற்கு அந்த அம்மையாரும் ஆயத்தமானாங்க. அப்ப உடனே இந்த சிவனடியார் சிவனாக வந்திருக்கக்கூடிய அந்த அடியவர், நான் வந்து உன்னுடைய மனைவியை அழைச்சிட்டு போனேன்னா சுற்றத்தார் உன்னுடைய ஊர்க்காரங்க இவங்க எல்லாரும் வந்து கண்டிப்பா என்கிட்ட வந்து சண்டைக்கு வருவாங்க, அதனால நான் யாமும் உம்முடைய மனைவியும் முன்னால் போவோம், நீ என் பின்னால் வந்து பாதுகாப்பாக வரணும் அப்படின்னு சொன்ன உடனேயே இயற்பகையார் சொல்றாரு, இப்படி மாதிரியான ஒரு இதை கேட்ப வரைக்கும் நான் வந்து அமைதியா இருந்துட்டேனே, இதை நான் செய்யாம விட்டுட்டேனே, கண்டிப்பா நான் இதை செய்வேன் அப்படின்னு சொல்லி உடனே அவர் என்ன பண்ணாராம், ஒரு படைவீரன் போல உடல் முழுவதும் அலங்கரித்து கொள்றாரு. ஒரு படைவீரன் போருக்கு எப்படி போவான், அவனுடைய போருடைய ஆயுதங்களை எல்லாம் எடுத்துக்கொண்டு வேலும் கேடயத்தையும் எடுத்துக்கொண்டு வாளையும் எடுத்துக்கொண்டு அடியாரையும் அவருடைய மனைவியும் முன்னால் செல்ல விட்டு பின்னால் வந்து இவர் பாதுகாப்போடு வராங்க. வரவழியிலெல்லாம் இவருடைய சொந்தக்காரர்கள், உறவினர்கள், சுற்றத்தார், ஊர்க்காரங்க இவங்கெல்லாம் வழிமறிச்சு இந்த மாதிரி ஒரு செய்யக்கூடாத ஒரு செயலை செஞ்சுட்டியே அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாங்க. இப்போ சொந்தக்காரங்க எல்லாருமே திட்ட ஆரம்பிச்சிடுறாங்க. அப்போ என்ன ஒரு வார்த்தை பயன்படுத்துறாரு பாருங்க சேக்கிழார், அறக்கழி உடையவனே அப்படிங்கிறாரு. இந்த இடத்துல அறக்கழிவு அப்படின்னா நீதி நூல்களில் அறநூல்களில் சொல்லப்பட்டதை தவிர்த்து செய்யக்கூடாத ஒன்றை செய்யக்கூடியவனே அப்படின்னு சொல்லி சிவபெருமானையே திட்டுறாங்க. அந்த மாதிரியான ஒரு சூழல்ல இந்த இயற்பகையார் அவங்க கிட்ட எல்லாம் போராடி இவங்களை வந்து முன்னோக்கி செல்வதற்கு வந்து விடுறாரு. அப்படி போயிட்டு இருக்கும்போது அந்த கான்வர்சேஷன் வந்து ரொம்ப டீப்பா போய்கிட்டே இருக்குது. அப்போ அந்த நேரத்துல என்ன பண்றாரு, இவர் வந்து அவர்களை எதிர்த்து நிற்க வேண்டிய சூழல் ஏற்படுறது. இந்த எதிர்த்து நிற்கக்கூடிய இந்த சூழல்ல இவருடைய வேலையும் வாளையும் எடுத்து அவங்க கூட சண்டை போடுறாரு. அப்படி சண்டை போடும்போது மீண்டும் மீண்டும் அவங்க மனைவியை காப்பாற்றணும். ஏன்னா வந்து இந்த குலத்திற்கு இவர் செய்த நாசம், இந்த குலம் வந்து இவரை எப்படி பழி தூற்றும், மனைவியவே ஒரு அடியாருக்கு வந்து தானமா கொடுத்தார் அப்படிங்கிறது இது ஏற்றுக்கொள்ளத்தக்க ஒரு விஷயம் இல்லையே அப்படின்னு சொல்லி சண்டை போடுகிற போது இவர் தன்னுடைய வாளை எடுத்து எதிரில் வந்து கூடிய உறவினர்கள்னு பார்க்காம சுற்றத்தாருன்னு பார்க்காத எல்லாரையும் என்ன பண்ணுகிறாரு, தன்னுடைய வாளுக்கு அவர் வந்து காணிக்கை ஆக்கிறாரு. அவர்கள் எல்லாத்தையும் கொன்று இந்த அடியவரை வந்து மேலும் செல்வதற்கு வந்து ஆயத்தம் செய்யறாரு. இந்த அடியவர் போய்கிட்டே இருக்கிறாரு. போய்கிட்டே இருக்கும்போது திருச்சாக்காடு அப்படின்னு சொல்லி ஒரு ஊர் இருக்கு. அந்த ஊருக்கு போன உடனேயே சரி போதும், இதற்கு மேல நான் வந்து நான் வந்து நானும் உன்னுடைய மனைவியும் போய்க்கிறோம், இதற்கு மேல உம்முடைய பாதுகாப்பு வந்து நமக்கு தேவையில்லை அப்படின்னு சொல்லி சிவபெருமான் சொல்லிடுறாரு. உடனே இந்த இயற்பகையாரும் வாளை தன்னுடைய இதில் வைத்துக்கொண்டு ஒரு முறை கூட திரும்பி பார்க்காமல் வேகமாக சென்று விட்டாராம். உடனே இதை பார்த்த சிவபெருமானாகிய அந்த அடியவர் வந்து உள்ள மகிழ்ச்சியுற்று இவர் என்ன பண்றாரு, இயற்பகையார் வந்து மீண்டும் கூப்பிடுறாரு. மீண்டும் கூப்பிட்ட உடனே இயற்பகையார் கொஞ்ச தூரம் போயிட்டு ரிட்டன் வராரு. ஏன்னா ஏ மறுபடியும் யாருடைய தீங்காவது இவருக்கு ஏற்பட்டுச்சோ, தம்முடைய சுற்றத்தாருடைய தீங்கு ஏற்பட்டுச்சோ அப்படின்னு நினைச்சிட்டு மீண்டும் தன்னுடைய வாளை எடுத்துக்கொண்டு வராரு. அப்போ அந்த இடத்துல அம்மையார் மட்டும் இருக்கிறாங்க. இவருடைய அந்த அடியவர் சிவபெருமானாகி வந்த அடியவர் வந்து அங்க இல்லாம போயிடுறாரு. அப்போ என்ன ஆகுறாருன்னா இடப வாகனத்தில் வந்து உமையம்மையோடு காட்சி தராரு. இப்போ அந்த இடத்துல சொல்றாரு, இல்லையே என்னாத இயற்பகை, இல்லைன்னு சொல்லக்கூடிய ஒரு மனநிலையே இல்லாத உம்மை வந்து நான் போற்றுகிறேன், உமக்கு வந்து நீண்ட ஆயுளையும் வாழ்வினுடைய இறுதியில் முக்தியும் தருகிறேன்னு சொல்லி இவரால் இறக்கப்பட்ட உறவினர்கள் சுற்றத்தார்கள் இவங்க எல்லாருக்கும் சிவபெருமான் வந்து என்ன பண்றாருன்னா முக்தி கொடுக்கிறாரு. அந்த வகையில இந்த இயற்பகை நாயனாரினுடைய வரலாற்றை வந்து சேக்கிழார் முடிக்கிறாரு. இந்த இயற்பகை நாயனாரினுடைய வரலாற்றின் மூலம் நம்முடைய வாழ்க்கைக்கு என்ன நாம் தெரிந்து கொள்கிறோம் என்றால், நாம் எந்த நிலையிலும் இறைவனை வந்து நம்ம விட்டு கொடுக்கவே கூடாது. ஒரு ஒரு விஷயம் ஒரு தானமோ தர்மமோ செய்கிறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அதை வந்து நாம் தொடர்ந்து செய்து வர வேண்டும், நம்மளால முடிந்ததை செய்து வரணும் அப்படிங்கிறதும், மேலும் ஒரு குடும்பத்தில் பிறக்கக்கூடிய ஒரு அடியவர் சிவபெருமான் மீது தீராத பற்று வைத்திருந்தால் என்று சொன்னால் அவர் மூலமாக அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய அத்துணை பேருக்கும் முக்தி என்பது கிடைக்கும் என்பதைத்தான் இந்த சேக்கிழார் பெரிய புராணத்திலே நமக்கு இயற்பகை நாயனாரினுடைய வரலாற்றில் தெரிவி தெரிவிக்கிறார். எனவே அன்பர்கள் அப்படி இறைவன் மீது பக்தி செலுத்தும்படி அன்போடு கேட்டுக்கொள்கிறோம். நம்ம தொடர்ந்து நாயன்மார்கள் வரலாறை பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். நம்முடைய Bigg Shots சேனலோடு இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.